இந்த உற்சாகமான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான கேள்விகளை நீங்க கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கும் நீங்க கால் பண்ணலாம். நீங்க கேட்கக்கூடிய அனைத்து ஜாதக ரீதியான கேள்விகளுக்கும் பதிலளிக்கிறதுக்காக நம்ம கூட திரு பஞ்சநாதன் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்கார். ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வ ஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
வேலை அப்படின்றது எந்த அளவுக்கு அடிப்படையான ஒரு தேவையா இருக்குன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். உத்தியோகம் புருஷ லட்சணம்ன்றதை தாண்டி ஆண்கள் பெண்கள் இருபாலாருக்குமே வேலைன்றது அடிப்படையான ஒரு தேவையா இருக்குன்னு சொல்லலாம் சார். நம்ம நிகழ்ச்சிக்கே பல பேர் கவர்மெண்ட் ஜாப் தான் வேணுன்றதுக்காகவும் கேள்விகள் கேட்டிருக்காங்க. வேலை நிரந்தரமா இருக்கிறது கிடையாது, வேலை மாற்றம் இருந்துட்டே இருக்குன்றதுக்கான கேள்வியும் பல பேர் முன் வச்சிருக்காங்க. பல பேருக்கு வேலையே அமையறது இல்லை. ஸோ வேலை வாய்ப்பு நல்லபடியா அமைய ஒரு பரிகாரத்தை சொல்லுங்க சார்.
அது இந்த காலகட்டத்திலம்மா கடந்த மூன்று நான்கு மாதங்களாக பார்த்தீங்கன்னா நம்முடைய மாத பலன்கள் இதெல்லாம் எழுதும்போது கூட சொல்லிக்கிட்டே இருக்கோம், வேலை இழப்புகள் பல ஏற்படும் அப்படின்னு. இது நிறைய நடக்குது. கடுமையான வேலை இழப்புகளை பலர் சந்திக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பதில் நம்ம சொல்லணும் இல்லையா? என்ன பரிகாரம் செய்தால் உங்களுக்கு இந்த வேலை தடைகளிலிருந்து நீங்க முடியும், ஒரு நல்ல வேலை கிடைக்கும், எல்லாமே. அப்படி ஒரு நல்ல மாதிரியான வாழ்க்கை அமையத்துக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா செய்ய வேண்டிய பரிகாரம் ஆஞ்சநேயருக்கு தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். அதற்கு என்ன செய்யணும், கொஞ்சம் சிறிதளவு தேன் எடுத்துக்கோங்க. தேனில் கொஞ்சம் குங்குமப்பூ கலந்துக்கிடணும். கொஞ்சம் தேன் எடுத்துக்கணும், அதில் குங்குமப்பூ கலந்துக்கிடணும். மாதுளம்பழ குச்சி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதுளம்பழ குச்சியினாலே வெற்றிலையில் உங்கள் கோரிக்கை எழுதணும். எனக்கு வேலை கிடைக்கணும், இல்லை உங்களுக்கு இந்த வேலையில் ஆஃபீஸில் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா எனக்கு பிரச்சனை இருக்கிறது, அதை எழுதணும். நீங்கள் மாதுளம்பழ குச்சியினால் நீங்கள் வெற்றிலையில் எழுதணும். நூற்றி எட்டு வெற்றிலை எடுத்துக்கிடணும். ஒவ்வொரு வெற்றிலையிலும் உங்களுடைய பிரச்சனையை எழுதணும். இந்த மாதிரி எனக்கு வேலை வேணும் அப்படின்னு பிரச்சனையை எழுதி மாதுளம்பழ குச்சியால் தான் எழுதணும். தேனும் குங்குமப்பூவும் கலந்து அந்த கலவையினால் எழுதணும். எழுதி அந்த வெற்றிலையை மாலையாக கட்டி ஆஞ்சநேயருக்கு நீங்கள் சனிக்கிழமைகளில் அணிவித்து வரணும். பொதுவாக ஒரு இரண்டு சனிக்கிழமை பண்ணினாலே அதனுடைய பலன் தெரிய ஆரம்பிச்சிருது. அப்படி ஆஞ்சநேயருக்கு மாலை அணிவித்து வாருங்கள். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல பெரிய கஷ்டம் இருந்தாலும் சரி, உயரதிகாரியோட முதல் போக்கு இருந்தாலும் சரி, உங்களுக்கு வரவேண்டிய சம்பளம் முறையாக வரவில்லை என்று சொன்னாலும் சரி, அடுத்த வேலை கிடைப்பதில் பிரச்சனை இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த பரிகாரம் செய்கிற போது பரிபூர்ணமான பலனை நீங்கள் பெற முடியும். வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள்.
ஒரு எளிய அழகான பரிகாரத்தை சொல்லியிருக்கீங்க. அதுவும் ரெண்டு வாரத்துல கண் கூட பலன் தெரியும்னு வேற சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்மா. அனைத்து கடவுளையும் ஆசீர்வாதம் வேண்டி கேட்குறேம்மா. என்னோட இரண்டாவது மகன் திருமணம் எவ்வளவு நாளில் கைகூடி வரும்?
ஓகே மேம், இரண்டாவது மகனோட பிறந்த தேதி என்ன?
பதினெட்டு ரெண்டு தொண்ணூற்றி நாலு.
பதினெட்டு ரெண்டு தொண்ணூத்தி நாலு.
ஆமாம்மா.
பிறந்த நேரமா?
காலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம், வெள்ளிக்கிழமை, ஆம்பூர்.
காலை ஐம்பத்தி ஆறு நிமிடம்.
ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம்.
ஆறு ஐம்பத்தி ஆறு நிமிடம். ஓகேம்மா.
ஆமாம்.
அவரோட ராசி நட்சத்திரம் என்ன, லக்னம் என்ன
மேஷ ராசி,
சொல்லுங்கம்மா?
கிருத்திகை நட்சத்திரம். மேஷ ராசி, கிருத்திகை நட்சத்திரம், கும்ப லக்னம்.
லக்னம் கும்பலம்.
கும்ப லக்னம்.
பேசலாமா சார்? இணைப்பில் தான் இருக்கார்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்ண்ணா. அனைத்து கடவுளையும் ஆசீர்வாதம் வேண்டி என்னுடைய இரண்டாவது மகனுக்கு நல்ல மனைவி அமையணும்னு சொல்லிட்டு நல்ல குழந்தையும் பிறக்கணும்னு எல்லா கடவுளையும் ஆசீர்வாதம் வேண்டி கேட்குறேண்ணா.
ரொம்ப நல்லதும்மா. நல்லபடியாக அவருக்கு ஒரு வாழ்க்கை அமையும்மா. ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை, நீங்கள் எதிர்பார்க்கிறபடி ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுடைய அன்பு மகனுக்கு அமையும். ஒரு நல்ல முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்க்கையாக அவருக்கு இருக்குமா. இவருடைய ஜாதகத்தில் இந்த கும்ப லக்கணத்தில் அவருக்கு சுக்கிர பகவானுடைய அனுகூலம் இருக்குமா. பொதுவாகவே இந்த கும்ப லக்கணத்துக்காரங்களுக்கு சுக்கிர பகவான் மிகுந்த யோகம் செய்யக்கூடியவர். அந்த யோகம் தரும் சுக்கிர பகவான் இவர் ஜாதகத்தில் இருக்காருன்னு சொல்லும் போதே ஒரு நல்ல வாழ்க்கை உண்டு. வேலை வாய்ப்பில் முன்னேற்றம், நல்ல குடும்ப வாழ்க்கை, இதெல்லாம் அவருக்கு நல்லபடியாக கூடி வருமா. இவர் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோயில், அது எந்த அம்மனாக இருந்தாலும் பரவாயில்லங்கம்மா, வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமைகளிலே இவர் சென்று வரணுமா. அந்த வெள்ளிக்கிழமைகளிலே ஒரு பத்து நிமிடம் திருக்கோயிலிலே அமர்ந்து மனதார அம்மனை வழிபட்டு கொண்டு வர சொல்லுங்கள். அவருக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைந்து நீங்கள் எதிர்பார்க்கிற நல்ல தருணங்கள் ஒரு வாழ்க்கையில் நிறையுமா. வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். வணக்கம், நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, பேசலாம். இந்த நேரம் நல்ல நேரம்.
ஹலோ ஹலோ,
சொல்லுங்க சார், உங்களோட பேர் என்ன?
என் பேர் பாண்டியன் மேடம்.
யாருக்கான கேள்வி சார் இது?
என் மகளுக்காக கேட்கணுங்க மேடம்.
ஓகே, அவங்களோட பிறந்த தேதி என்ன?
அவங்க பிறந்த தேதி வந்து இருபத்தி ஆறு அஞ்சு
வருடம் சார்?
இருபத்தி ஆறு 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது மேடம்.
தொண்ணூத்தி ஒன்பது. ஓகே, அவங்களோட பிறந்த நேரம் என்ன சார்?
ஆ காலை ஏழு முப்பதுங்க, சனிக்கிழமை.
ஓகே, ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன சார்?
ராசி விருச்சக ராசி, லக்கணம் கடக லக்கணங்க மேடம்.
ஓகே சார், பேசலாம் சார், இணைப்பில் தான் இருக்காரா?
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கங்கய்யா.
ஐயா பாண்டியன் ஐயா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் தேனியிலேருந்து பேசுகிறேங்க ஐயா.
தேனி. தேனி, ரொம்ப மகிழ்ச்சியா. அது சரி, உங்கள் அன்பு மகளுக்கு நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்?
ஆமாங்க.
ஐயா, என் மகளை கெட்டி கொடுத்து இப்ப மூணு நாலு வருஷம் ஆச்சுங்க ஐயா. ஆனா அந்த பிள்ளைக்கு தொடர்ந்து பிரச்சனையா இருக்கு.
ம் ம்
ஆனா வாழ்க்கையில அவங்க வீட்டுல போய் நிம்மதியா இருக்க முடியாம ஒரே போராட்டத்துல இருக்குங்கய்யா.
ம் ம் அதாவது உங்கள் அன்பு மகளுடைய ஜாதகத்திலேயா நம்ம இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலே தெரியும், சுக்கிரன் ராகு இந்த இரண்டு கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய மனிதர்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கை ஒரு பிரச்சனைக்குரியதாகவே இருக்கிறது.
ஆ.
களத்திர காரகன்னு சுக்கிர பகவானுக்கு சொல்கிறோம். அந்த சுக்கிரனோடு ராகு சேர்ந்த பலருக்கு ஜாதகத்தில் அமைப்பு இருக்கக்கூடிய பலருக்கு திருமண வாழ்க்கை ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. அந்த வகையில் உங்களுடைய அன்பு மகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு இந்த ஜாதகத்தில் தெரிகிறது. இரண்டாவது, சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஸ்தானம், இவர் இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பாதகாதிபதி சுக்கிரன் சொல்றோம் கடக லக்னத்துக்கு. அந்த சுக்கிரன் கடகத்திலேயே அமர்ந்திருக்கிறார். அதனால் திருமண வாழ்க்கை இவருக்கு நன்மையை தராமல் இவர் மனதிற்கு வேதனையையும் வாழ்க்கையில் பிரச்சனையையும் தரும்னு அவருடைய ஜாதகத்தில் இருக்கு. இப்போ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாத இந்த திருமண வாழ்க்கையை நிலைத்து கொண்டு செல்வதே ஒரு சோதனையாக உங்கள் அன்பு மகளுக்கு அமைகிறதுன்னு தான் இது காட்டுது. இவர் வந்து தொடர்ச்சியாக குலதெய்வ வழிபாட்டை செய்து வரணும். குங்கும அர்ச்சனை அம்மனுக்கு செய்யணும். உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. பக்கத்தில் உள்ள கோயிலில் காளி மாதிரியான உக்கிரமான தெய்வங்கள் இருந்தால் அந்த அம்மனுக்கு வந்து வெள்ளிக்கிழமைகளில் குங்கும அர்ச்சனை செய்து வரணும். கணவன் மனைவி இரண்டு பேர் பேர்லையுமே செய்யணும். அப்படி செய்து வருகிற போது மெல்ல மெல்ல இவர்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரும். நீங்கள் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. அப்படியும் அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரவில்லை என்றால் தயவு செய்து எங்களை நேரில் ஒரு முறை சந்தியுங்கள். உங்கள் அன்பு மகள் வாழ்க்கை மகிழ்ச்சியடைய வழிகாட்டுவையா. மகிழ்ச்சியா இருங்க.
கூடிய கேள்விகளுக்கு துல்லியமான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு பேராசிரியர் ஜோதிடர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் அவர்கள். நிகழ்ச்சியோட தொடக்கத்திலிருந்து ஒரு சில கேள்விகளை கேட்டுட்டு இருக்கோம். ஆனா நிகழ்ச்சிக்கு இந்த பிரேக்குக்கு முன்னாடி ஒரு நேர் கால் பண்ணியிருந்தாங்க. குடும்ப வாழ்க்கையில ஒரு பெண்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்றத தாண்டி பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குடும்ப வாழ்க்கையில மட்டும் இல்லாம வேலைக்கு போகும்போதும் பெண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை வந்து வேறுபட்டு இருக்கு. இந்த பிரச்சனையில தான் விடுபட்டு வரதுக்கு அவங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் சார்?
நீங்கள் சொல்கிறது ஒரு வாழ்க்கையில் ஒரு வாழ்வியலில் இருக்கக்கூடிய ஒரு உண்மை. பல பெண்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் நிறைய சிக்கல்களை சந்திக்கிறாங்க. அப்போ அதற்கு ஒரு தீர்வு வேணும். துன்பங்கள் இல்லாமல் நிம்மதியாக ஆஃபீஸுக்கு போயிட்டு வரணும். ஆஃபீஸுக்கு போகிறதே பயந்துக்கிட்டு போகக்கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கக்கூடாது. வேலை பார்க்கக்கூடிய இடங்களிலும் வெளியிடங்களிலும் இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னா மிக எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்தில் மாவினால் கோலம் போடணும். இது ரொம்ப சாதாரணமாக நீங்கள் கோயிலுக்கு போகிற போது ஒரு பிரதோஷ பூஜையை மற்ற பூஜைகளுக்கு போறீங்க, கோயிலில் வழிபாடு செய்கிறீங்க, மாவினால், அரிசி மாவினால கோலம் போடணும் திருக்கோயிலில். அப்படி கோலம் போட்டு கொண்டு வந்தாலும் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனசு கஷ்டங்கள் எந்த இடங்களில் பாதிப்பு இருந்தாலும், குடும்ப வாழ்க்கையாக எங்கு எந்த இடத்துல மனசுக்கு பாதிப்பு வந்தாலும் அந்த மனசு பாதிப்புகள் நீங்கும். இன்னொரு விஷயம் என்ன செய்யலாம்னா, அரச சமித்துகள், சமித்துன்னா அரச மரத்து குச்சி, அந்த அரச சமித்துக்களை கோயில்களில் நடைபெறக்கூடிய ஹோமங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். நாட்டு மருந்து கடைகள் உங்களுக்கு கிடைக்கும். அரச சமித்துக்களை வாங்கி கோயிலில் நடைபெறக்கூடிய ஹோமங்களுக்கு நீங்கள் கொடுத்து வந்தாலும் மனக்குழப்பம் நீங்கும், வாழ்க்கையில் உள்ள பயம் நீங்கும், நீங்க வெளியிடங்களிலும் குடும்பத்திலும் உங்களுக்கு நிகழக்கூடிய ஆபத்துக்கள் விலகும். ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையணும்னா திருக்கோயில்களில் கோலம் போடுவது, அதே மாதிரி அரிசி மாவினால் கோலம் போடுறது, அரச சமித்துக்களை ஹோமங்களுக்கு வாங்கி கொடுப்பது என்பது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை பெண்களுக்கு உருவாக்கி கொடுக்கும்.
ஓகே, நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஆ வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா, இங்க இருந்து கூப்பிடுறீங்க?
நான் கேரளாலேருந்து கூப்பிடுறேன்.
ஓகே, இது யாருக்கான கேள்விமா?
என்னோட மகனுக்கு.
ஓகே, அவங்களோட பிறந்த தேதி என்னம்மா?
Twelve ten nineteen seventy five.
Twelve ten nineteen seventy five.
Yes.
Okay, பிறந்த நேரம்மா?
Ten thirty P M.
Ten thirty P M. ராசி, நட்சத்திரம், லக்னம் என்ன?
மகர ராசி, உத்தரா உத்தரா உத்திராட நட்சத்திரம்,
மகர ராசி, உத்திராட நட்சத்திரம் அம்மா. லக்னம் என்னம்மா?
மிதுன லக் மிதுன லக்னம்.
மிதுன லக்னம். ஓகே.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
வணக்கம். உங்க அன்பு மகனுக்காக என்ன கேள்வி கேட்க போறீங்க?
அவனுக்கு திருமண தடை ஐயா.
திருமண தடை இருக்கு. சரிங்கம்மா.
ஆமாம்.
அவங்க மகனுடைய பேர் என்னம்மா?
நவீன்.
நவீன்.
ஆமாம்.
சரிங்கம்மா. அதாவது இந்த ஜாதகத்தில் காட்டக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு செவ்வாய் தோஷத்தை தான் கடுமையாக காட்டுகிறது இவருடைய ஜாதகம். அந்த தோஷத்தினால மிகப்பெரிய பாதிப்பு இருக்கு அப்படின்னு காட்டுகிறது. இதை சரி செய்வதற்கு என்ன செய்யணும்னா, தமிழகத்தில் பழனி மலை இருக்கு பார்த்தீங்களா, இந்த பழனி கோயிலுக்கு சென்று வழிபடணும்மா. பழனி கோயிலுக்கு காவடி எடுத்து சென்று இவர் முருகப்பெருமானை வழிபடணும். அப்படி முருகனை வழிபடுகிற போது, காவடி எடுத்து வழிபடுகிற போது இவருக்கு இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷம் விலகும். அதன் பிறகு இவருக்கு நல்ல முறையில் திருமணம் கூடி வருவதற்கு வாய்ப்பு உருவாகும். அதனால முருகனுக்கு காவடி எடுக்க சொல்லுங்கள். குறிப்பாக பன்னீர் காவடி எடுப்பது மிக விரைவிலே இவருக்கு திருமண செய்தியை கொண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். முருகப்பெருமானை வழிபட சொல்லுங்கள், நல்ல வாழ்க்கை அமையட்டும்.
மன உளைச்சல், டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை வந்துட்டு பெரியவங்க தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் குழந்தைங்களுக்கும் இப்படிப்பட்ட வார்த்தைகள், அதனால எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள் அதிகமாக இருக்கு. இதுல வெளிப்பட்டு வரணும் அப்படின்னா எந்த மாதிரியான இறை நம்பிக்கை தேவை சார்? என்ன மாதிரி இறை வழிபாடு தேவை?
அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி பெரியவர்களை பாதித்த விஷயங்கள் உலகச் சூழல் பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி சிறு குழந்தைகளும் பாதிக்கப்படுகிறார்கள் கேட்கிற போது மனது வேதனையாக இருக்கிறது. இந்த மன அழுத்தத்திலிருந்து மனிதர்கள் தப்பித்துக் கொள்வதற்கு என்ன வழிமுறை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய கோயில்களில் நம்மளுடைய பக்தி கடைகளில், கோயில்களில், அருகில் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் முடிக்கயிறு அப்படின்னு ஒன்று விற்பாங்க. அந்த கயிறை வாங்கி செவ்வாய்க்கிழமைக்கு அந்த கயிறை வாங்கி ஓம் கம் கணபதியே நமகான்னு சொல்லி நானூற்றி நாற்பத்தி நான்கு முறை சொல்லணும். இது ஒரு கணக்கு. நானூற்றி நாற்பத்தி நான்கு முறை ஓம் கம் கணபதியே நமகான்னு அந்த கயிறை கையில் வச்சுக்கிட்டு சொல்லி அதில் பதினெட்டு முடிச்சு நம்ம கையினாலேயே போடலாம். பதினெட்டு முடிச்சு போட்டுட்டு அதற்கு தூப தீபம் காட்டி அந்த முடிக்கயிறை வலது கையில கட்டி விட்டுறணும். யாருக்கு பாதிப்பு இருக்கிறதோ அவருடைய வலது கையிலே அந்த முடிக்கயிறை கட்டி விடணும். இது மெல்ல மெல்ல மன அழுத்தத்தை குறைக்கும். செவ்வாய்க்கிழமையில இந்த பரிகாரத்தை செய்யணும். முடிக்கயிறுன்னு கடையில கேட்டு வாங்கி ஓம் கம் கணபதியே நமகாங்கிற மந்திரத்தை நானூத்தி நாற்பத்தி நாலு முறை சொல்லி பதினெட்டு முடிச்சு போடணும். இது ஒரு கணக்கு போட்டு வலது கையில அந்த முடிக்கயிறை கட்டி விடுகிற போது, சிகப்பு நிற கயிறு கட்டி விடுகிற போது மன அழுத்தம் குறைய துவங்கும். செய்து பாருங்கள், வெற்றி காணுங்கள்.
ஓகே சார், நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்களோட பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
நாங்கள் அருப்புக்கோட்டையில இருந்து பேசுகிறோம். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
இந்த எங்கள் வீட்டுக்காருக்கு ரெண்டு வருஷமா நோயிலேயே ஏதாவது ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. அவருக்கு தான் கேட்கணும்.
ஓகே, அவரோட பிறந்த தேதி என்னம்மா?
அவர் பேர் பழனிவேலு.
ஓகே.
பிறந்த தேதி பதினாறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு.
ஓகேம்மா, அவரோட பிறந்த நேரம் என்ன?
பிறந்த நேரம் மாலை ஆறு மணி.
அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
ராசி மகர ராசி, உத்திராட நட்சத்திரம், லக்கணம் மிதுன லக்கணம்.
ஓகே, பேசலாமா சார், இணைப்பில் தான் இருக்காரு.
ம்
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம் ஐயா.
அவருக்கு என்ன உடல்நல பாதிப்பு கொடுக்குதுமா?
இந்த ஹார்ட் பிரச்சனை வந்தது. ஹார்ட் பிரச்சனை வந்ததுல இருந்து காலில் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குங்க சார்.
சரிங்கம்மா,
காலையிலேயே இப்போ நாலு தடவை ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, நடக்க முடிய மாட்டேங்குது.
சரிங்கம்மா. அதாவது இவருக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குமா. ஏழரை ஆண்டு சனி நடக்கிற போது இவருக்கு வந்து என்ன ஆகும்னா பொதுவாக கால்கள் அது பிரச்சனை கொடுக்கும்.
ஆ.
கால்கள் அடிபடுவது, கால்கள் வழியாகத்தான் சனி பகவான் புகுந்து கொள்கிறாருங்கிறோம். அதனால ஒரு கால் பகுதிகளை நிறைய பாதிப்பு கொடுப்பது கொடுக்கிறது. இதற்கு என்ன செய்யணும்னா முனீஸ்வரனை வழிபடணும்மா. செவ்வாய்க்கிழமைகளில் முனீஸ்வரனை வழிபடணும். செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை இந்த இரண்டு நாட்களும் முனீஸ்வரனை வழிபட்டு அவர் இவருடைய காலில் கருப்பு கயிறை கட்டி கொள்ளணும், முனீஸ்வரனை வழிபடணும். மெல்ல மெல்ல அந்த திருநீர், முனீஸ்வரனுடைய திருநீர் அவர் பூசிக்கொண்டு வருகிற போது மெல்ல மெல்ல இவருடைய பிரச்சனைகள் குறைய துவங்கும். நல்ல மாற்றம் உடல் நலத்தில் ஏற்படுமா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. ஹலோ,
ஆ ஹலோ மேடம் வணக்கம். நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்துலேருந்து பேசுகிறோம்.
வணக்கம். ஓகே சார், இது யாருக்கான கேள்வி?
என்னோட பையனுக்கான கே கேள்வி மேடம்.
ஓகே, அவரோட பிறந்த தேதி என்ன சார்?
பதினொன்று ஒன்று தொண்ணூற்றி நாலு.
ம் பிறந்த பிறந்த நேரம் என்ன சார்?
பிறந்த நேரம் காலை மூன்றரை மணி, மூணு முப்பது.
ம் அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
அவருடைய நட்சத்திரம் பூராடம், தனுசு ராசி, விருச்சிக லக்கணம்.
ஓகே சார், உங்களோட கேள்வியை முன்வைக்கலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
ஐயா வணக்கம்.
ஆ ஐயா வணக்கம் ஐயா. பையனுக்கு ரொம்ப நாளாக கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கோம், அமையவே மாட்டேங்குது ஐயா.
அமைய மாட்டேங்குது. சரிங்கய்யா. அவருக்கு இவர் ஜாதகப்படி என்ன கேட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் இருக்கு. மிக நீண்ட தாமதம் ஆகும் அப்படின்னு இருக்கு.
ரெண்டாயிரத்தி
நீங்க என்ன பண்ண சொல்லுங்க, லலிதா சகஸ்ரநாமம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு பாருங்க, அதை வீட்டில் ஒலிக்க விடுங்க.
சரி.
அந்த லலிதா சகஸ்ரநாமம் ஸ்லோகத்தை காது கொடுத்து எல்லாரும் கேளுங்க. வாய் விட்டு சொல்லலாம், சொல்ல முடியலைன்னா கூட வீட்டில் அனைவரும் அமர்ந்து கூட அந்த ஸ்லோகத்தை கேட்கலாம். உங்கள் அன்பு மகனும் அந்த ஸ்லோகத்தை கேட்டுக்கிட்டு வரட்டும். தினந்தோறும் கேட்பது நல்ல பலனை தரும். அவருக்கு திருமண தடையை விலக்கும், நல்ல பலன் தரும்.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. சார், இன்றைய நிகழ்ச்சியில கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே துல்லியமான பதில் கொடுத்துருக்கீங்க. நன்றி,
மிக்க நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாகவோ அலைபேசி வழியாகவோ ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகரிலும் நங்கநல்லூரிலும் எங்கள் அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. முறைப்படியான முன்னனுமதி பற்றி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நன்றி சார். கண்டிப்பா இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பயனுள்ள நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நாளைக்கும் வேற ஜோதிடரோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.